ஆரம்பிக்கலாங்களா?
ஹாய், இது வந்து என் தனி முயற்சியால் நான் எடுக்கிற வீடியோ. என்னடா கண்டிப்பாக நீங்கள் நிறைய பேருக்கு இருக்கிறீங்க, என்ன வீடியோவை காணல காணலன்னு. வீடியோ எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக மணி வீட்டே இல்லை, மணியும் இல்லை, மதுவக்காவும் இல்லை. ஸோ எல்லாமே நான் தனியாக தான். இன்றைக்கு என்னடா இவருக்கு முன்னுக்கு வந்து நிற்கிறேன்னு தான் நீங்களாம் யோசிக்கலாம். கண்டிப்பாக நாளைக்கு எங்களோட அப்பா ஆண்ட 5 வருஷம் ஆண்டு. ஸோ நான் என்ன செய்ய போகிறேன்னு இவரை தனியாக தான் எங்களோட அப்பா படம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி தான் இருக்குது. கொஞ்ச நாள் ஆச்சு க்ளீன் பண்ணி. ஸோ இதில் ஏறி தான் க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணி உங்களோட கொஞ்சம் விஷயம் ஷேர் பண்ணுவோம் மட்டும் யோசித்தேன். சரி, எங்களோட வீடியோக்குள்ளே வந்து பாருங்க, என்னெல்லாம் கதைச்சு ஷேர் பண்ணுறேன்னு கண்டிப்பாக ஃபுல்லாக வந்து பாருங்க. வாங்க, எங்களோட கிட்ட கொஞ்சம் நுழம்பு பிரச்சனை, அவ்வளோ தான். நான் என்ன ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன்டா, என்ன நினைச்சிருப்பேன்னு சொல்லுங்க பாப்போம். அதான் ஒன்றுமே நினைக்கல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சாமா நாளை பற்றி?
இந்த வாழ்க்கையே இடிஞ்சு போகணும்னா.
அப்படி யோசிக்காதீங்க. ஒன்றுக்கு 5 பொம்பளை பிள்ளை இருக்கு, ஒரு ஆம்பளை பிள்ளை இருக்கு.
எது இருந்தாலும் இந்த புருஷன் மாதிரி
அது கண்டிப்பா வராதுதான். இல்லையேண்டு இல்ல. ஹாய், இங்க வாங்க வை, இங்க வாங்கோ, இங்க வாங்கோ, ஓடி வாங்கோ, ஓடி வாங்கோ, இங்க வாங்கோ. No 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 no, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வந்துட்டோம். இங்க பாருங்க, எல்லாருக்கும் ஹாய் சொல்லுங்க. ஹாய், அவ கொடுங்க. ஐ, இது ஆரம்மா? தாத்தா ஹாய் சொல்லுங்க. ஹாய். அண்ணாவோட கவனமா இருக்க சொல்லுங்க. அண்ணாவோட அண்ணா கிட்ட சொல்லுங்க. அண்ணா கடவுள் கடவுள் அண்ணா கிட்ட சொல்லுங்க. அண்ணா எங்க எங்கன்னு சொல்லுங்க.
அண்ணா
குட்டிமா சரி போங்க, இந்த டஸ்ட் வரும். எல்லாருக்கும் பாய் சொல்லிட்டு போங்க, பாய் சொல்லிட்டு போங்க. பாய் பாய். இங்கே காட்டுங்க. பாய் பாய், லவ் you. இங்கே லவ் you சொல்லிட்டு.
அம்மா பெரியம்மா சொல்லுங்க. பெரியம்மா, பெரியம்மா, ஹாய் பெரியம்மா சொல்லுங்க. ஹாய் பெரியம்மா. இது பெரியம்மாக்கு பார்த்தா அண்ணா விளங்கும். ஓ,
இது ஒரு பெரியம்மா இருக்கிற அந்த பெரியம்மா பார்த்தா
விளங்கும்.
சரி போங்க அம்மா, துப்புராக்கிட்டு பிள்ளைய கூப்பிடுறேன். சரியா? Bye bye. No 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 no.
ரெண்டு பிள்ளைங்க செக் பண்ணி பார்த்தா.
என்னப்பா?
ஏசுப்போ. No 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 no. Okay, thank you, thank you.
Okay சொல்லுங்க.
Priya, thank you.
Okay அம்மா, ஓகே சொல்லி விடுங்க.
என்ன பொண்ணு
இப்போ நான் என்ன செய்ய போறேன்டா, அவட்ட பூ கொக்கி ரெண்டும் துப்புரவாக்கிட்டேன். மேலே தான் ஏற போறேன் அவளை துடைக்கிறதுக்கு.
அழகா அவ்வளோ.
ஹெல்ப் பண்ணணுமோ?
No help. இதை பிடிச்சி ஏறுவோம். இதுக்கு தான் சொல்றது கொஞ்சம் மெல்லிசா இருக்கணும். நோ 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 பாபா.
எஸ்.
நோ நோ அம்மாச்சி, இதை விடுங்க விடுங்க, அங்கே போங்க.
மதும்மா, இந்த ரெண்டு ரூமுக்கு கொடிக்கலாம் போட்டு எடுத்து தாங்க.
ஓய், ஒரு கிலோமீட்டர் துடைக்காதீங்க, ஒரு கிலோமீட்டர் துடைக்காதீங்க.
ஏய்
பட்டு குட்டி ப்ளீஸ். விடுங்க விடுங்க, அங்கே போங்க அங்கே போங்க.
ஓய்
எங்களோட வீடியோக்கள் கொஞ்சம் அப்படித்தான் நின்று வரும், மாடுபடும், எல்லாம் நடக்கும். ஏனென்றால் என்னம்மா குழப்படி சிகரத்தை இன்னைக்கு ஃப்ரீயாக விட்டுருக்க.
குழப்படி.
அப்ப
ஓ
அம்மாவுக்கு பூச்சி பூ கொடுக்க போகிறோம். நான் எனக்கு மனசுல ஒன்று தோணிச்சா அப்போ அது இதில் சொல்லலாம்னுட்டு தான் வந்தேன். அப்பா அம்மாவுக்கு பிடித்தான், அப்பா அம்மாவாக இருந்தானே, சொந்த பந்தமாக இருந்தானே, யாராக இருந்தாலும் இல்லாமல் போனால் வருஷம் வருஷம் ஆண்டு செய்வோம், நான் அந்த எல்லாம் செய்வோம். ஆனால் நிறைய இடத்துல நான் பார்த்ததாக சொல்கிறேன், தாய் தகப்பன் உயிரோட இருக்கைக்குள்ள ஒரு நேரம் சாப்பாடும் கொடுக்க மாட்டினோம், ஒரு ஒன்றுமே செய்யாயினம். ஆனால் செத்தா பிறகு காய்ச்சி காய்ச்சி படைப்பாங்க. சொந்த பந்தமும் அவைக்கும் அப்படித்தான், மனுஷிக்கா இருந்தாலும் பிள்ளைகளுக்கா இருந்தாலும் இருக்கும்போது வடிவா பார்க்காம இல்லாம போன பிறகு பஞ்சு பஞ்சு என்ன செஞ்சாலும் அதில் பிரயோசனம் இல்லை. என்ன சொல்றீங்க?
கண்டிப்பா
உயிரோட இருக்கும்போது பாசமா இருந்தாலும் சரி, அக்கறையா இருந்தாலும் சரி, உதவியா இருந்தாலும் சரி, அதை முதல்ல செய்வோம்.
நிறைய பிள்ளைகள்
அதுக்கு பிறகு இல்லாம போன பிறகு வருத்தப்படுவோம். என்ன பொறுத்த வரைக்கும் உயிரோட இருக்க நாம கவனிக்கணும். இப்படிதான் சத்தம் வரும் வீட்டுல.
ஏனடா குழப்படி ரங்கமா அங்கே விட்டு தான் இருக்கிறா.
முதல் சின்ன பிள்ளையா இருக்க வேற, இப்ப 2 வயசாச்சுல்லோ, அப்போ கொஞ்சம் குழப்படிதான்.
No no Baba no no no.
ஐயோ விடுங்கம்மா. I love you too.
Hello. Hello.
இப்படிதான் ஒன்றும் செய்யலாது. இங்க I love you பூ கொடுந்தாரு.
லியா லியா, தாத்தா I love you சொல்லுங்க. I love you too.
I love you too.
ஐயோ. ம். கீதம்மாவுக்கு போய் கொடுங்க, கீதம்மாவுக்கு கொடுங்க, பாட்டிக்கு வணங்கி கீதம்மாவுக்கு கொடுங்க.
ஓய்,
கீதம்மா தூக்குங்க பிள்ளைய.
என்னக்க?
எங்கட சிவர் அந்த இடமே அப்படி இருக்குன்னு பார்க்காதீங்க. அது வந்து என்ன பிரச்சனைனா மழை தண்ணிக்கு வெளியில தண்ணி பட்டு வெளி தண்ணி தானே உள்ள அப்படி சிவர் அந்த மாதிரி ஆகுது.
மழைக்கு இந்த சைட் ஆகாது. நான் உங்களோட கொஞ்சம் ஷேர் பண்ணணும்னு நினைச்சது என்னண்டா, கண்டிப்பாக மதுவாக்கா சொன்ன மாதிரி நிறைய பேர் பெத்த தாய் தகப்பன் உயிரோடு இருக்கும் போதே இப்போ எல்லாம் காசு தான் எல்லாமே, காசை வச்சு எதுவும் செய்யலாம் அப்படி யோசிக்கிறீங்க. அதுதான் புள்ள. எப்படியோ ஒரு தாய் தகப்பனோ ஒரு சகோதரமா இருந்தாலும் இருக்கும் போதே கூட இருந்து கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. உண்மையா நாங்கள் ஒரு காலத்துல கஷ்டம், முதல் கஷ்டம் தான், சரியான கஷ்டம்.
இப்ப வசதியா?
இப்ப வசதி இல்லை, இப்ப ஒரு அளவு நடுத்தரம்.
இப்ப
முதல் சரியான கஷ்டம். எங்களோட அப்பாவுக்கு ஒரு ஆசை இருந்தது, சொந்த பைக் ஓடணும்ண்டு. எங்களோட அப்பா உயிரோட இருக்கும்போது கண்டிப்பா எங்களால் செய்யலாம் அப்படின்னு நாங்களும் போய் சின்ன பிள்ளைகள் செய்யலாமா போட்டு. இப்ப நாங்க சொந்த வாகனத்துல போகும்போது எங்களுக்கு மனசுல அந்த ஒரு கஷ்டம் ஒன்று இருக்கேன், அப்பாவும் இருந்திருந்தாருன்ற ஒரு சொந்த பைக்ல ஓடி இருக்கலாம். அதை விட எங்களை விட்ட இப்ப இது எத்தனை டிவி?
57
57 இன்ச்சு டிவி அது காட்டுங்க.
55.
57 55.
55 இன்ச்சு டிவி இருக்கு. எங்களோட அப்பாவுக்கு இந்த பெரிய டிவியில படம் பார்க்கறதான் ஆசை.
படம் இல்லை, ரெஸ்லிங்கும் கிரிக்கெட்டும்
ரெஸ்லிங்கும் கிரிக்கெட்டும் பார்க்கறது. எங்களோட அப்பா இருக்கிற டைம் எங்களுக்கு KGF படம் வந்து மெனப்பாடம். ஏன்னா அப்ப 24 இன்ச்சு டிவி இருந்தது. அப்ப அதுதான் எங்களுக்கு எங்களுடைய பெரிய டிவி. அந்த டிவியில படத்தை போட்டு பார்த்துட்டு எங்களோட அப்பாவுக்கு ஒரு ஆசை இருந்தது, இந்த பெரிய டிவி வாங்கணும்னு. இந்த டிவி எங்களோட வீட்டுல பாக்குறதே இல்லை. எங்க அம்மா எப்பவுமே இருந்துட்டு நாடகம் பாப்பா.
நாடகம் பாப்பா.
அப்ப அதை பார்க்கும் போதும் சரியான கவலையா இருக்கும். இந்த பூவர் செட்டை எடுத்து கீழே வைக்கும் போது மனசுல ஒண்ணு இருந்தது, எங்க அப்பா உயிரோட இருக்கும் போது ஒரே ஒரு பாக்ஸ் மட்டும் இருந்தது. அது அப்பப்ப எலி போய் சாப்பிடுறோம் அந்த வயரை. எங்களோட அப்பா ஒவ்வொரு மாசமும் செக்யூரிட்டி கார்டு வேலை செய்தவர். செக்யூரிட்டி கார்டு வேலை செய்து ஒவ்வொரு மாசமும் அதுல 5000 ரூபாய் 5000 ரூபாய் காசு எடுத்து கொண்டு போய் அந்த பூவர் திருத்துவார்.
அந்த போர் செட்டை திருத்துவேன்.
அந்த போர்டுலே 5000 ரூபா தான்.
அப்படி திருத்தி திருத்தி வரும்போது இந்த பூவர் செட் போறதே இல்லை. ஏன்னா சில சில சாப்பாடுகள் சில சில விஷயங்கள் யோசிக்கும் போது நம்ம மனசுல தோணும், அட அப்பா அவங்க கூட இருந்திருக்கலாமே, இருந்திருந்தாருண்டா இப்ப எங்களோட வாழ்க்கை இப்படி இருந்திருக்காது, இதை விட நல்லா இருந்திருப்போம்னு ஒரு மனசுல வராது. அதை தான் நான் சொல்லுவேன், எந்த ஒரு தாய் தகப்பனுமோ இருக்கும் போது சலிக்காம பாத்துக்கொள்ளுங்க.
உண்மை. எதுவுமே இப்ப இருக்கும்போது அதுவும் அம்மான்றது வேற.
இல்லாம போனா பிறகு
அம்மா அன்றைக்குலாம் எங்களுக்கு ஒரு பயம் இருக்கு தெரியாது. அந்த எல்லாமே ஷேர் பண்றபடியே அம்மா ஃப்ரெண்ட்ஷிப் மாதிரி தெரியும். ஆனா அப்பாவோட நாங்க பெருசா ஷேர் பண்ண மாட்டோம். அப்பாவை பார்த்தா பொல்லாத ஆள் மாதிரி இருக்கும். அதனால அப்படி இல்லை. ஆனா உண்மையிலேயே எல்லாட்ட வாழ்க்கையிலுமே சூப்பர் ஹீரோன்னு அது அப்பாவா தான் இருக்கு.
கண்டிப்பா இந்த
ஏன்னா அம்மா எங்களை எப்படி பார்த்தாலும் சில அப்பா இல்லாத பிள்ளைகளை அம்மா வளர்க்குறது இருக்குதான், இல்லைன்னு இல்லை. ஆனா அப்பான்றது ஒரு நம்பிக்கை, ஒரு பாதுகாப்பு.
ஆனா அப்பான்ற ஒரு ஆள் கூட இருந்தா இந்த உலகத்துல அந்த பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ அவங்களுக்கு இருக்கிற தைரியம் மாதிரி இந்த உலகத்துல எதுவுமே இருக்காது. அப்பா வந்து பெஸ்ட்.
எப்பயும் எங்களை
அப்பா அம்மா ரெண்டுமே இந்த உலகத்துல தான் சொல்றேன், கூட பிறந்த சகோதரன் பெற்ற தாய் தகப்பன், இதுக்கு அடுத்ததான் எதுவா இருந்தாலுமே.
எதுவா இருந்தாலும்.
ஆனா இப்ப யாரும் அப்படி இருக்கிறே இல்ல. கூட பிறந்த சகோதரங்களும் உண்மையா இருக்கிறது இல்ல. சில பிள்ளைகள் அப்பா அம்மாக்குள்ளேயும் அப்படி இல்ல,
இப்ப நிறைய இடங்கள்ல வந்து சகோதரன் சகோதரன் என்ன செய்ய சகோதரன் சகோதரத்தை மாத்துது, போட்டி பொறாமைகள் இருக்கு.
போட்டி பொறாம.
ஒன்றே ஒன்றுதான் சொல்லுவேன்,
இந்த உலகத்துல நாங்க பிறக்கிறது ஒரு டைம் தான், வாழ்றது இந்த ஒரு வாழ்க்கை தான்.
வாழ்க்கை என்றது வந்து வட்ட மாதிரி. எங்கட வாழ்க்கையில நாங்க செய்யறது தான் சுத்தி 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 இந்த வட்டத்துக்குள்ளேயே தான் நாங்க இருக்க போறோம்.
வேற
நாங்க இன்றைக்கு உங்களுக்கு செய்யறது தான். Okay, thank you. Okay, இன்னைக்கு நாங்க உங்களுக்கு செய்யறத நாளைக்கு என்ன செய்ய போறோம் அதே தான் உங்களோட வாழ்க்கைக்கு வரப்போகுது. என்ன வாழ்க்கை வட்டமாத்த வந்து முடிய போகுது. பிறக்கும் போது 4 பேர்ட்ட கையில கொடுப்பினோம், சாகும்போது 4 பேர் தூக்கிட்டு போக போறீங்க. இவ்வளவு தான் நடக்க போகுது. ஸோ இந்த வாழ்க்கையில கூட பிறந்ததுகளை வெறுக்காதீங்க, பெத்த தாய் தகப்பனை ஒதுக்காதீங்க, இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருங்க. அது என்ன சொல்றீங்க?
அதுதான் நானும் சொன்னது.
ம்
இருக்கும் வரைக்கும் உண்மையா இருங்க, பாசமா இருங்க. இந்த ஒரே ஒரு வாழ்க்கை தான். இதை விட்டா வேற வாழ்க்கை, அதான் இதை விட்டா வேற வாழ்க்கை இல்லை, வேற ஜென்மம் இல்லை.
இருங்க, சாமான் கொஞ்சம் கொடுத்துட்டு
அதெல்லாம் போய் மறு ஜென்மம் எல்லாம் இருக்கிற இந்த ஜென்மத்துல உண்மையா பாசமா இருங்க, அவ்வளவுதான். இதெல்லாம் வேற ஒரு ஜென்மம்னு இருந்தாலும் நாங்க எல்லாம் அப்படியே வந்து பிறப்போம்னு தெரியாது யாருக்கு.
போய் அடுத்த ஜென்மம் ஒன்று இருக்கு, அதெல்லாம் சொல்றதெல்லாம் உண்மையாவே சுத்த போய் அடுத்த
உங்களோட மனுஷன் அடிச்சாலும் விசுவாசமா இருக்காங்க மனுஷனுக்கு. என்னடா ஒரு நாளைக்கு இல்லாம போற நேரத்துல ஆக கவலைப்படணும்.
நான் ஆனா இப்பத்தி ஜெனரேஷன் நாங்க அப்படி இல்லம்மா, அடிச்சா திருப்பி அடிப்போம். என்ன இதம்மா
நான் அப்படி இல்லை. எனக்கு என்ன பதிலுக்கும் நான் கட்ட போற இந்த மனுஷன் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு அவர் வந்து பொக்கிஷம் ஒன்றும் சொல்ல இல்லை, அது
பொக்கிஷம்.
பொக்கிஷன் தான்.
வந்து எனக்கு என் கடவுளுக்கு சமன். கடவுளுக்கு சமன் இல்ல, கடவுளுக்கோ ஓச்சோ வாங்கோ, கடவுளுக்கு சமன் ஏன்னு சொன்னா என் வாழ்க்கையில கிடைச்ச வரம்னு சொல்லுவேன்.
ஹலோ.
யா
வரமும் தவம் பண்ணியிருந்தா கூட அப்படி ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்காது. அப்படி ஒரு வரம்.
சொக்க தங்கம், அதான் சொக்க பொக்கிஷம்னு சொன்னேன். இது இப்ப இந்த கீர்த்தி கொஞ்ச நாள் வந்து என்னன்னு சொல்றது, குளப்படிக்காரி. இது என்னம்மா? தீப்பெட்டி. என்னது?
ஓகே, நாங்கள் அவ்வளவு தான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சோம். இருக்கிற வரைக்கும் வாழ்க்கை என்றது ஒரு சின்ன வட்டம், அதை நாங்க தான் வாழ போறோம்.
நாங்க முக்கோணமா மாத்துவோம்.
மாத்துங்க
அப்படி மாத்த இல்லாத மாதிரி.
நான் சும்மா நான் சும்மா இல்ல, உண்மைதான்.
நீங்க மாத்துங்க. ஸோ என் லைஃப்ல நான் மிஸ் பண்ற ஒரே ஒரு மூமெண்ட் வந்து என்னென்னு காட்டுறேன் உங்களுக்கு வந்து பாருங்க. குள்ளப்படி செய்தா இப்படிதான் கிடந்து அழுவாவா.
நெருப்பட்டிய கையில வச்சிருந்தவா வாங்கிட்டு இருந்தா அழுகுற அழுகு.
லியாமா
அம்மாச்சி
இல்லையா மாமா பாருங்க, கீர்த்திய பாருங்க.
லியாமா இஞ்சு பாரு, இஞ்சு பாரு.
வாங்க அம்மா தாரன், வாங்க அம்மா தாரன், வாங்க மகன் கட்டிட்டாங்கோ.
இது வந்து எங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ. இந்த ஃபோட்டோவில் எல்லாருக்குமே தெரியும். இது எங்களோட ரெண்டாவது அக்கா, இது மது, இது மணி, எங்களோட அம்மா, எங்களோட அப்பா. எங்களோட அப்பாண்ட ஃபோட்டோவில் இது ஒன்று தான் இருக்குது எங்கள்கிட்ட. இந்த ஃபோட்டோ இன்னொரு ஃபோட்டோ இருக்கேன் நான் சிவப்பு கலரில். அது எங்களோட அப்பா ஃபோட்டோ எடுக்கவே வர மாட்டார். இது நான், திஷா அண்ணா, இது எங்களோட தம்பி. இது வந்து எங்களோட ரெண்டாவது அக்கான மனுஷன். எங்களோட ரெண்டாவது அக்கான கல்யாண ரிசப்ஷன் என்ன ரிசப்ஷன் தான் இந்த ஃபோட்டோ செய்து கொடுத்தவ.
வெட்டிங் போட்டோ. அவர் அந்த செஞ்சு
அந்த ரெண்டு வெட்டிங் ஃபோட்டோ எங்களோட அப்பா பக்கத்தில் நிற்கிற மாதிரி. நான் ஒன்று ஆசைப்பட்டேனா இப்படி எங்களோட அம்மா அப்பாவும் சேர்ந்து ரெண்டு அப்படி ஒரு ஃபோட்டோ வேணுமுண்டு. சரி, எங்களுக்கு கிடைக்காதுன்னு நினைக்கிறேன். இல்லையா?
கல்யாண ஆல்பத்துல இருக்கு.
மது கொடுத்து வச்சது. ஆனால் எனக்கு இப்படி ஒரு ஃபோட்டோ அப்புறம் எங்கள் அப்பா பக்கத்தில் இருக்கிற மாதிரி வேணும். ஆனால் திருப்பி வேணும்னு கேட்டாலும் வர மாட்டேன் ரெண்டு தெரியும்.
இது போட்டோ
இது ஃபோட்டோ எடிட் பண்ணினது இப்படி.
உனக்கு இப்படித்தான்.
வேணும் எனக்கு அப்பா நேரில் வேணும். லியா, லியா, தாத்தா வேணுமா?
வேணாம், நோ நோ.
தாத்தாங்க ஹாய் ஹட்டுங்க, ஹாய்.
ஹாய் தாத்தான்னு சொல்லுங்க. ஏய்.
Why no?
ஆமா, டடாங்க டடாங்க.
அங்க இருக்கு.
மம்மி.
தாத்தா, டடா, மம்மி,
ஆமா அம்மா.
ஆமாம்மா, அச்சா சொல்லுங்கம்மா, அச்சா சொல்லுங்க.
நோ நோ, பிள்ளைக்கு ஒன்றும் கொடுக்கல.
வை அங்கிரி பாபா பாபா.
ஏன் கோவமா இருக்கிறீங்க?
நோ.
ஆ?
கண்ணை மூடிக்கொண்டு நோ சொல்லி விடுங்க.
ஆமா, ஹப் காட்டுங்க, ஹப் காட்டுங்க.
நான் கடிக்கிட்டு இல்லை.
ஏம்மா அப்படி அம்மம்மாக்கு நாக்கு கடிச்சு அடிப்பீங்க? ஏம்மா? No no.
இப்போ கோபத்தில் இருக்கிறா, ஒன்றும் நடக்காது. சரி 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 சரி, ஓகே.
சரி சரி சரி, கோமணம் கோமணம். நடிப்புக்காரி நடிப்புக்காரி. இது பார்த்தீங்கன்னா எங்களோட அம்மா அப்பா. இது மதுவிட்டே இருந்த போட்டோ, பழைய காலத்து போட்டோ. எங்களோட அப்பாவே, அப்பா எத்தனை வயசு அம்மா அதில்?
அப்பாவுக்கு 48 வயசு கிட்ட.
எங்கள் அம்மா அப்பா 100 கிலோவா, இப்படி குண்டு. எங்களோட அம்மாண்ட இது எங்களோட அப்பாண்ட போட்டோ. எங்களோட அப்பாவுக்கு போட்டோ எடுக்கிறதே பிடிக்காது. இப்போ நாங்கள் போட்டோ எடுக்கிறோம்.
நான் அப்பாவோட எடுத்து வச்ச போட்டோ என்ன மனுஷனுக்கு அது மெமரியா இருக்கட்டும். கூகுள் ஜிமெயில் வாங்கி சேவ் பண்ணனே போட்டோ கேட்டு ஃபுல்லாக டிலீட் பண்ணிட்டேன். இந்த பழைய காலத்து போட்டோ.
தப்படி தெரியுது, தப்படி தெரியுது, தப்படி தெரியுது.
நோ, பிள்ளை எல்லாரும்.
பொம்பளை பிள்ளை, நோ.
நோ. அம்மா அம்மா கடிச்சு விடுங்க.
சரி சரி, அவதான் போ. சரி, அவதாங்கம்மா. அவ வாயால வாயால அவதாங்க வாயால.
அம்மம்மாக்கு.
அச்சோ.
அம்மம்மாக்கு அம்மாண்ட அம்மம்மா இல்ல, அம்மம்மா குளிக்க விட்டேன்னா.
ஸோ பட பட படண்டு எங்களோட அப்பா அந்த படத்தை க்ளீன் பண்ணி கேவலமாக இல்லை, அதை விட கேவலமாக இருக்குது.
க்ளீன் பண்ணி அதான் எங்கட மூஞ்சி எவ்வளோ கேவலமாக இருக்குது, வேர்த்து போய்.
இவர் வந்து எங்களோட அப்பா படத்தை க்ளீன் பண்ணி அப்பாவுக்கு லைட்டும் போட்டாச்சு. இனிதான் பெரிய வேலையில் இருக்குது. ஸோ அது இன்னொரு ப்ளாக்காக கண்டிப்பாக போடுவோம். நிறைய ஷேர் பண்ண இருக்கோம். உங்களுக்கு மறக்காமல் டெய்லி வீடியோ போடுவோம். குட்டி குட்டி வீடியோனாலும் நீங்கள் எங்களை மிஸ் பண்ணக்கூடாதுன்றதுக்காக
எங்க இப்போ அதான் என்ன வீடியோனாலும் நாங்கள் போடுவோம். நீங்கள் என்ன வீடியோனாலும் பாருங்க, என்ன வீடியோனாலும் லைக் பண்ணுங்க, என்ன வீடியோனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. மொத்தத்தில்
சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்னும் கொஞ்சம் ரீச் ஆகணும்னு நினைக்கிறோம். அது உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவும் போடுவோம் அவரை பற்றி. கண்டிப்பாக நாளைக்கு அது இன்னொரு வீடியோவாக வரும். அது வரைக்கும் வெயிட் பண்ணி எங்களோட வீடியோவை பாருங்கள். இவ்வளோ வந்தால் எங்களோட வீடியோ உங்களை ரொமான்ஸ் நடக்குது எனக்கு பிடிக்கவே இல்லை.
பாய் சொல்லுங்க. பாய் அம்மா.
எங்களோட சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
I love you, I love you.
I love you.
இன்னொரு வீடியோவில் பார்க்குறோம். பாய்.
I love you சொல்லுங்கம்மா.
ஓய் பூ பூ போடுங்க, பூவை தாங்க.
I love யூக்கு பூ வேணும்.
சரியா?
I love யூக்கு பூ வேணுமா?
I love you சொல்லுங்கம்மா.
ஓ போன்ல காட்டுங்க.
இங்கே அம்மாவுக்கு தாங்க. I love you,
I love you சொல்லுங்க, I love you சொல்லுங்க.
I love you சொல்லுங்க. I love you Liya, I love you.
பாட்டிக்கு தான் சொல்லுங்க. ஓய் கொண்டாங்க. கீர்த்தி அப்படி காட்டுங்க.
அவாக்கு சிரிப்பு வந்தால் தான் எங்களுக்கு பூ தருவா, இல்லாட்டி தர மாட்டேன்.
ஆமாம், இந்த பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க.
பாய். மறக்காம எங்களோட வீடியோவுக்கு சப்போர்ட்டுக்கு மேலே சப்போர்ட் பண்ணுங்க.
பாய்
பாய். மணி இல்லை, என்னென்னா மணி வேலைக்கு போட்டா இனி மணி வந்தால் தான் மிச்ச வேலை வாங்கணும். ஸோ அதை எங்கே ஆடுறோம் பாருங்க.
பாய்.
பாய்.